Hi friends, welcome to my channel Sorgaboomi Madurai. இன்றைக்கி தைப்பூச விலாக் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதாங்க மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட். இங்கே எல்லா விதமான பூக்களுமே கிடைக்கும். நல்ல நாள் விசேஷ நாட்கள்னால் சொல்லவே வேணாம், பூ விலை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே ஒன் வீக் முன்னாடியே பூ வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். பூ வாங்கிட்டு வந்து பூவெல்லாம் கட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். தைப்பூசன்றனால மொதல் நாளே வீடு பூஜை ரூம்லாம் சுத்தப்படுத்தி வச்சிட்டேன். அப்புறமா பூஜை பொருட்கள் விளக்கு எல்லாமே சுத்தப்படுத்திட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் ரெடியாக வச்சுட்டேன். முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுறதுக்காக மண்ணகல்ல நெய் போட்டு சிகப்பு கலர் திரி போட்டிருந்தேன். முருகப்பெருமானுக்கு சிகப்பு கலர் பிடிக்குன்றனால நான் சிகப்பு கலர் திரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பித்தளை தாம்பழத்தட்டில் சர்க்கோண கோலம் போட்டு ஓம்ன்ற ஓம் சரவணபவன்ற ஷடாட்சர மந்திரத்தை எழுதிட்டு அதில் விளக்கு எடுத்து வச்சுருந்தேன். நம்ம தரையில் சர்க்கோண கோலம் போட்டும் விளக்கு வைக்கலாம். நம்ம ச தரையில் போட்டு வச்சோம்னா அடியில் வெத்தலை வச்சு தான் நெய் தீபம் ஏற்றணும். நான் தாம்பழத்தட்டில் வச்சுருக்கிறனால வெத்தலை அடியில் வைக்காமல் ஏற்றிருக்கேன். தனியாக வெத்தலை தீபம் ஏற்றுறதுக்காக அது இன்னொரு தட்டில் ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா உருளியில் பூவெல்லாம் போட்டு எல்லாமே ரெடியாக வச்சிட்டேன். முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிரத அபிஷேகம் பண்ண பண்ணணுன்றனால பஞ்சாமிரதம் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டு அதோட நாட்டு சர்க்கரை, நெய், கல்கண்டு இதெல்லாம் சேர்த்து பஞ்சாமிரதம் பண்ணியிருந்தேன். முருகப்பெருமான் அபிஷேக பிரியர், அதனால் பஞ்சாமிரதம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடிக்குன்றனால நான் பண்ணியிருந்தேன். நம்ம கடவுளுக்கு பண்ணுற ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே ஒவ்வொரு பலன்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். பார்வதி தேவி தன்னோட மொத்த சக்தியையும் ஒன்றா திரட்டி சூரபத்மன்ற அரக்கனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமானுக்கு வேல் வழங்கின நாள் தான் நம்ம தைப்பூசமாக கொண்டாடுறோம். இந்த நாளில் நம்ம வேல் வழிபாடு பண்ணுறது மூலமாக நம்மளோட கர்ம வினைகள், தீவினைகள்லாம் அறுக்கப்படும். தீவினைகள்னால் நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணம், போட்டி, பொறாமை இந்த எண்ணங்கள்லாம் முதல்ல அழிக்கப்படும். போன ஜென்மத்தில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண பாவங்கள் தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு கர்ம வினைகளாக வந்து நிற்கிது. அதைத்தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். நம்ம முருகப்பெருமானோட வேல் வழிபாடு பண்ணுறது மூலமாக நம்மளோட கர்ம வினைகள் முற்றிலும் அகற்றப்படும். எதிரி தொல்லைகள் எதுவுமே இருக்காது. முருகப்பெருமானோட வேல் வழிபாடு பண்ணுறது மூலமாக நமக்கு எந்த காரியத்துலேயும் வெற்றி தான் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு பாலில் பால் அபிஷேகம் பண்ணுறப்போ பசும்பாலில் பண்ணுறதுனா பண்ணுறதா ரொம்ப சிறப்பு. பசுவின் மடியில் ஏழு சமுத்திரங்கள் வாசம் செய்கிறதா ஐதீகம் இருக்குது. அதனால் நம்ம பசும்பால் வச்சு அபிஷேகம் பண்ணோம்னா ஏழு சமுத்திரங்களால் கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணதுக்கு சமம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் அபிஷேகம் பண்ணுறது தான் ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அப்புறமா முருகப்பெருமானுக்கு சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். சந்தன அபிஷேகம் பண்ணோம்னா எட்டு வகையான செல்வங்கள் கிடைக்கும். இறைவனோடு நம்மளை இரண்டரை கலக்க செய்யும்.
முருகப்பெருமானுக்காக புதுசாக வஸ்திரம்லாம் வாங்கியிருந்தேன். குட்டி குட்டி நகைகள் எல்லாமே முருகப்பெருமானுக்கு சாத்துறதுக்காக வாங்கியிருந்தேன். முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப இஷ்டம். ஒவ்வொரு அலங்காரத்தையுமே ரொம்ப பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து பண்ணுவேன். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம எப்படி அலங்காரம் பண்ணி பார்ப்போம், அந்த மாதிரி தான் நான் முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணி பார்ப்பேன். ஒவ்வொரு அலங்காரத்தையுமே ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவேன். பாருங்கள், முருகப்பெருமான் எவ்வளோ அழகாக ஜொலிக்கிறாருன்னு. தைப்பூச நாயகன் சூப்பர் ஹீரோ எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்கள். முருகப்பெருமானோட அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லணும். அப்புறம் நம்ம முருகப்பெருமானோட விக்கிரகம் வாங்குறப்ப கொஞ்சம் பார்த்து வாங்கணும். வேல் வந்து முருகப்பெருமானோட தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி வாங்கக்கூடாது. சில விக்கிரகத்தில் வேல் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம அதை வாங்குறப்ப கொஞ்சம் பார்த்து வாங்கணும். தலைக்கு கீழே தான் வேல் எப்போவுமே இருக்கும். முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக பூவெல்லாம் எடுத்து எல்லாமே ரெடியாக வச்சுட்டேன்.
எங்கள் வீட்டுக்கு கோமாதா வந்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு டெய்லி கோமாதா காலையில் வந்துடுவாங்க. பசுவோட உடம்புல முப்பத்து முக்கோடி தேவர்கள் வசிக்கிறதா ஐதீகம் இருக்குது. எப்போவுமே நாங்கள் செவ்வாய் வெள்ளிக்கு கோமாதாக்கு கோபூஜை பண்ணிடுவோம். கோமாதா டெய்லி எங்கள் வீட்டுக்கு வரனால அது எங்களோட மிங்கிள் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு எவ்வளோ ஆசையாக அது கொடுத்துட்ருக்குன்னு. நீங்களும் பக்கத்தில் இருக்கிற கோசாலைக்கு போய் பசுமாட்டுக்கு டெய்லி ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. நாங்கள் டெய்லியுமே பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை, வெல்லம் கலந்த பச்சரிசி எல்லாமே கொடுப்போம் கொடுப்போம். பாருங்கள், என் பையன் கோமாதாக்கு பூவெல்லாம் வச்சு விட்டுட்ருக்கான். பாருங்கள், கோமாதா மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக குனிஞ்சு கொடுக்குதுன்னு பாருங்கள். அது எங்களோட ரொம்ப மிங்கில் ஆகி போச்சுன்னு தான் சொல்லணும். கோமாதாக்கு நம்ம செய்கிற எதுவுமே முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கே செஞ்சதுக்கு சமம். அதனால் கோமாதாக்கு நம்ம வாழைப்பழம் வாங்கி கொடு கொடுக்கறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தோம்னா நம்மளோட பிரம்மகத்தி தோஷமே நீங்கிரும் தான் சொல்லணும். அப்புறம் பித்ரு தோஷம் இருந்தால் கூட நம்ம கோமாதாக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுத்தோம்னா போயிடும். கடன் தொல்லைகள் முற்றிலும் அகற்றப்படும். லக்ஷ்மி கடாட்சம் வரும். அதனால் எல்லாருமே கோமாதாக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அப்புறமா முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக கேசரி பண்ணலான்னு பண்ணிகிட்ருந்தேன். தலைவாசலில் விளக்கேற்றி வச்சாச்சு. முருகப்பெருமானுக்கு வஸ்திரம் சாத்தி, நகையெல்லாம் சாத்தி, பூ சாத்தி, விளக்கு எல்லாமே பொருத்தி வச்சு எல்லாம் ரெடியாக வச்சுட்டேன். முருகப்பெருமானுக்கு சர்க்கோண கோலம் போட்டு ஆறு மண்ணகல்ல நெய் விளக்கு போட்டு ஏற்றி வச்சிட்டேன். அப்புறமா வெத்தலை தீபமும் ஏற்றி வச்சுருந்தேன். முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபாடு செய்கிறவங்களுக்கு எதிரியால் எந்த சூழ்ச்சியும் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லணும். அதுக்கு சாட்சி அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய வேல்மாறல் பதிகத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. துதிக்கும் அடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும் அப்படின்ற பாடலில் சொல்லப்பட்டிருக்கு.
தைப்பூசத்தன்னைக்கு நாங்கள் முழு விரதம் இருந்தோம். அதனால் சாயங்காலம் விரதம் விட்டு சாமி கும்பிட்டனால டிஃபன் தான் பண்ணியிருந்தேன். நெய்வேத்தியத்துக்கு கேசரி, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இதெல்லாம் வச்சுருந்தேன். நாங்கள் எப்போவுமே செவ்வாய் வெள்ளி சாமி கும்பிட்றதுக்குமே குத்து விளக்கு பொருத்தி தான் சாமி கும்பிடுவோம். குத்து விளக்கு ஏற்றுறதுனால நம்மளுக்கு மூன்று தேவிகளோட ஆசீர்வாதமும் மூன்று மும்மூர்த்திகளோட அருளும் கிடைக்கும்னு தான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். தைப்பூசத்தன்னைக்கு தான் முருகப்பெருமான் தன் தந்தையான ஈசனுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உபதேசித்த நாள்னு சொல்லணும். அதனால் வண்ண மலர்களால் ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தை எழுதி சாமி கும்பிட்டுருந்தோம். முருகப்பெருமானோட அழகை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தான் சொல்லணும். அழகன்ற சொல்லிக்கே முருகன் தானே, அவ்வளோ அழகாக இருந்தார் அன்னைக்கு. முருகப்பெருமானே நேரில் வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்புறமா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு முருகப்பெருமானோட முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். சூரிய பகவான் மறையிறதுக்கு ரெடியாக இருந்தார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சந்திர பகவான் வந்துடுவார். திருப்பரங்குன்றம் மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருப்பரங்குன்றம் வந்து ஒரு குடவரை கோயில். மலையை குடஞ்சி தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சம்ஹாரத்தை முடித்து ஜெயிச்சனால இந்திரதேவர் தன்னோட மகளான தேவசேனாவை முருகப்பெருமானுக்கு திருமணம் நடத்தி கொடுத்த இடம்தான் திருப்பரங்குன்றம். இது வந்து திருமண ஸ்தலன்றனால நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாதவங்க இங்கே வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டிட்டு போனாங்கன்னா திருமணம் கண்டிப்பாக கைகூடணுன்றது ச உண்மையான நம்பிக்கை. பக்தர்களோட கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அப்படியே கடவுளை கும்பிட்டுட்டு கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணோம். கிரிவலம் போயிட்டே இருந்தோம். இதுதான் மலைப்பாதை. மலைப்பாதைக்கு போகிற படிக்கட்டுகள். இந்த மலைக்கோயிலுக்கு மேலே தான் காசி விஸ்வநாதரும் பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தரான மச்சமுனி சித்தரும் மேலே இருக்காங்க. மச்சமுனி சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம்தான் திருப்பரங்குன்றம் மலை. அதனால நம்ம இங்கே வேண்டிட்டு போனோம்னா எல்லா விஷயமே ரொம்ப நல்லது. இங்கே இருக்கிற விஸ்வநாதர் வந்து நம்ம வழிபாடு பண்ணோம்னா காசிக்கு போய் காசி விஸ்வநாதரை கும்பிட்டதுக்குரிய பலன் இங்கே கிடைக்கும். மலைக்கோயிலுக்கு மேலே ஏற முடியாதவங்க கீழேயே விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு காமிச்சு சாமி கும்பிட்டாங்க.
திருப்பரங்குன்றம் மலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாருமே மேலே ஏறி விளாண்டுட்டு இருந்தாங்க. போகிற வழியில் புத்து எல்லாமே இருந்துச்சு. நாகம்மன் புத்து, சிவபெருமான் கோயில் எல்லாமே இருந்துச்சு. சந்திர பகவான் வந்துட்டார். சந்திர பகவானை வணங்கிக்கிட்டே ஒரு வழியாக கிரிவலம் வந்து கோயிலை அடைஞ்சிட்டோம். கோயிலில் பக்தர்களோட வரிசை ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே வரிசைக்கு வந்து நின்னோம்னா அப்போ தான் கரெக்டாக உற்சவர் வீதி உலா போகிறதுக்காக வெளியே போனார். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ தூரம் விரதம் இருந்து வந்துட்டு கிரிவலம்லாம் போயிட்டு வந்தோமே, உற்சவர் வெளியே போகிறாரேன்னு. ஏன்னா உற்சவர் வந்து வீதி உலா வெளியே போகிறப்போ கருவறையில் இருக்க மூலவருக்கு சக்தி கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் மனசு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அப்புறமா ஒரு வழியாக நல்ல வேளையாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே வெளியே போன உற்சவர் திரும்பி உள்ளேயே வந்துட்டார். அந்தளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க சாமி தரிசனம் பண்ண. ஒரு வழியாக கருவறையில் இருக்க மூலஸ்தானத்தில் இருக்க முருகப்பெருமானை வணங்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வந்தாச்சு.